Hello sisters, எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய புதனுக்கு அழகா ரெண்டு பூக்கோலம் போட்டிருக்கேன். கோலத்துக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு கோலத்தை பார்த்துக்கிட்டே நேற்று ஆடி செவ்வாய்க்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்டா we Indumathi sister தான் நோ சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக சிஸ்டர் நோ சொல்லியிருக்கீங்க, எனக்கு புரியலை. இந்த கோலம் பார்த்தீங்கன்னா எனக்கு விளக்கம் சொல்லுங்க. அடுத்ததா உமா எஸ்கே ஐடிலேருந்து ராஜேஷ் உமா ரெண்டும் ஒரே ஐடி தான் அம்மு சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க Uma sister. Okay Uma sister, இனிமேல் பாட்டால கமெண்ட் வந்தால் அது நம்ம உமா சிஸ்டர் தான். ரெண்டு ஐடியும் உங்களுக்கு தான் தெரிந்து விட்டது. சூப்பர், அருமை. உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு thank you so much Uma sister. அடுத்ததா மீரா ராஜகோபால் ஐடியிலேருந்து மீரா சிஸ்டர் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டை கொடுத்துருக்காங்க. Thank you so much Meera sister. அடுத்ததா நம்ம சித்ரா சிஸ்டர் தான் இரண்டு கோலமும் அருமை அழகு அருமை அருமைன்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட் கொடுத்து நன்றாக எழுதியிருக்காங்களாம்னு சொல்லி சவர் கொடுத்துருக்காங்க. ஓகே சிஸ்டர், சூப்பராக எழுதியிருக்காங்களா, வாழ்த்துக்கள் சிஸ்டர். அதுக்கு கீழே நம்ம அமுதா சிஸ்டர் ஷவர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சித்ரா சிஸ்டர் நன்றி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அமுதா சிஸ்டர் வந்து மூணு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much. ரொம்ப அழகாக ஒரு பாண்டிங் சிஸ்டர்ஸ் வந்து இதில் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிருக்கீங்க sister. Thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்ததா செல்வி ஹரிகிருஷ்ணன் ஐடியிலேருந்து தான் சூப்பர் கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Selvi sister. அடுத்தது நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க Selvi sister. Thank you so much Selvi sister உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு. அடுத்ததா சுமதி அறிவழகன் ஐடியிலேருந்து சுமதி சிஸ்டர் தான் நான் தினமும் உங்க கோலம் தான் போட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Sumathi sister. Daily என் கோலம் பாருங்க, கோலத்தை பார்த்துட்டு என் கோலத்துக்கு லைக் கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டை கொடுத்துட்டு டெய்லி கோலம் போட்டு உங்கள் வாசலை மங்களகரமாக அழகாக ஆக்குங்க sister. Thank you thank you so much உங்களோட கமெண்ட்டுக்கு. அடுத்ததாக கிருஷ்ணவேணி ஐடிலேருந்து ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Krishnaveni sister. அடுத்ததாக கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து தான் ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்ததாக வி இந்துமதி ஐடியிலேருந்து தான் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Indumathi sister. அடுத்ததா ஈஸ்வரி கீர்த்தி ஐடியிலேருந்து அருமை அருமை அக்கா சூப்பர் கோலம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. உங்கள் ஹார்ட் நிறைய இருக்குல்ல, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இத்தனை ஹார்ட்டும் உங்களுக்கு திருப்பி அனுப்புறேன் Eswari sister. Thank you so much. அடுத்ததா நம்ம அமுதா சிஸ்டர் தான் நான் முதல் கோலம் தான் போட போறேன், இரண்டு கோலமும் அருமையாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டும் ஒரு லைன் ஃபுல்லா ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கும் உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. Thank you thank you thank you so much Amudha sister. அடுத்ததா மணிகண்டன் ஐடியிலேருந்து தான் கோலம் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லி மூணு ஹார்ட்டு கொடுத்து மணிமேகலைன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Manimekalai sister.
அடுத்ததா கவிசூர்யா ஐடிலேருந்து ஹாய் சிஸ்டர் கோலம் சூப்பர்னு சொல்லி ஒரு லைன் ஃபுல்லும் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்ததா ஜெயலக்ஷ்மி ஜெயா ஐடிலேருந்து அருமையாக இருக்கு, உங்களுக்கு இதெல்லாம் யார் கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லைன் ஃபுல்லாக ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. First of all thank you so much Jayalakshmi sister உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. எனக்கு இதெல்லாம் எப்படி நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து ரொம்ப அழகாக கோலம் போடுவாங்க. அவங்க கோலம் போடும்போதெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல் டேஸில் இருக்கும் போதெல்லாமே எங்கள் அம்மா கோலம் போடும்போது போய் ஏதாச்சும் கலர் அடிக்கிறது இந்த மாதிரியான ஹெல்ப் பண்ணுவேன். மார்கழி மாதம் வந்தால் ரொம்ப ஆர்வமாக ஆயிடுவேன். எல்லா கலரும் ஸ்கூல் படிக்கும்போதே இருக்கிற எல்லா கலரும் போய் வாங்கிட்டு வந்து மணலில் கலர் கலந்து வச்சுக்கிட்டு அம்மா போடும் போதெல்லாம் என்னை எழுப்பி விடுமா, கண்டிப்பாக நான் ஏஞ்சி கலர் அடிப்பேன், என்னை கண்டிப்பாக நீ எழுப்பி விட்டுறணும், நான் ஏந்திரிக்காம நீ கோலம் போட்டுறக்கூடாதுமா அப்படின்லாம் சொல்லி போராடி அவங்க எழுப்பி விட்டு அதுக்கப்புறம் நானும் கலர் அடிப்பேன். இப்படி எல்லாம் கற்றுக்கிட்டது தான் சிஸ்டர். அதுக்கப்புறம் ஒரு இதுக்கு மேலே நம்ம அம்மாக்கெல்லாம் கோலம் போடலை, நாம மட்டும்தான் நம்ம வாசலை அபகரிச்சுக்கிறது, நான் மட்டுமே கோலம் போடுறது. முத நாள் அந்த கோலம் ப்ரிப்பேர் பண்ணி மறுநாள் போடுறது. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாசல் பெருசாக நாற்பது புள்ளி வச்சுலாம் நானும் அம்மாவும் சிக்கு கோலம் போடுவேன். பாதி அவங்க போடுவாங்க, பாதி நான் போடுவேன். அந்த அளவுக்குலாம் ரொம்ப கோலம் போடுவோம் சிஸ்டர். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்போ இன்னும் கொஞ்சம் க்ரியேட்டிவ் மைண்டாக உங்களுக்கெல்லாம் நான் என்ன திங்க் பண்ணுவேன்னா, பார்க்குற உங்களுக்கு அந்த கோலம் போட ரொம்ப ஈஸியாக இருக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடாது. டக்குன்னு பார்த்ததுமே உங்களுக்கு இந்த கோலம் நம்ம போட்டுடலாம் அப்படின்னு தோணணும் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த மாதிரியான கோலம் போடுவேன். நோட்டில் போடும்போதே கொஞ்சம் ஹார்டாக எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த கோலத்தையே நான் அவாய்ட் பண்ணிடுவேன். ஓ இது ஈஸியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக இருக்கிற மாதிரியான கோலத்தை சூஸ் பண்ணி தான் உங்களுக்கு போடுவேன். இதுதான் சிஸ்டர், அம்மா கிட்டேருந்து தான் எனக்கு இந்த திறமை வந்திருக்கு. Thank you so much Jayalakshmi sister உங்களோட கமெண்ட்டுக்கு. நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட இந்த கமெண்ட்டை படிச்சுட்டு இதுக்கு விளக்கம் கொடுக்கும்போது நான் ஓல்டு மெமரிஸ்க்கே போயிட்டேன். Thank you so much. அடுத்ததாக கீதாராணி ஐடிலேருந்து ரெண்டும் ஒண்டர்ஃபுல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது நேற்று போட்ட இரண்டு கோலமும் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Geetharani sister. அடுத்ததாக நம்ம அமுதம் சிஸ்டர் தான் ஹாய் அக்கா சூப்பர்னு சொல்லி தம்ஸ்அப் கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்து ஹார்ட் கொடுத்து ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு. அடுத்ததா ரேவதி சுப்பிரமணியன் ஐடிலேருந்து தான் சூப்பர்மா அப்படின்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Revathi sister. அடுத்ததா நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் நிறைய ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு. அடுத்ததா நடராஜன் நடராஜன் ஐடிலேருந்து தான் அம்மா நீங்க போட்ட கோலம் ரொம்ப சூப்பராக உள்ளது அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Natarajan ஐடிக்கு. அடுத்ததா நம்ம ரம்யா சிஸ்டர் தான் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ரோஸ் ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க.
Thank you so much Ramya sister. அடுத்ததா ருக்குமணி நாகராஜ் ஐடியிலேருந்து சூப்பர் மேம்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Rukmani sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா தாமரை செல்வி தாமரை செல்வி ஐடியிலேருந்து அக்கா சூப்பர் அழகா இருக்குன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Thamarai Selvi sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா கவிதா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்ததா சோனியா ரமேஷ் சைட்லேருந்து சோனியா சிஸ்டர் தான் உங்க கோலம் மிக அருமை, இரண்டாவது கோலம் கலர்ஃபுல்லாக உள்ளதுன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் நிறைய ரோஸ் ஃப்ளவரும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா சரஸ்வதி சுசீலா ஐடியிலேருந்து சூப்பர்மா நான் இரண்டாவது கோலம் போட போறேன்மான்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. அடுத்ததா நம்ம உமா சிஸ்டர் தான் பாட்டோட வந்துட்டாங்க. ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, அம்முவின் கோலம் தினம் எங்களின் வாசலிலே, கோலம் ரெண்டும் பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. உமா சிஸ்டர் வேற லெவலா இருக்கு உங்களோட கமெண்ட். உங்களோட இந்த இத்தனை ஹார்ட்டை விட இன்னும் அதிகமான ஹார்ட்டை நான் உங்களுக்கு திருப்பி அனுப்புறேன், வாங்கிக்கோங்க. Thank you so much Uma sister. உங்க சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா நிர்மலா தேவி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட் கொடுத்து சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. Thank you so much Nirmala sister. அடுத்ததா சாந்தி முருகன் ஐடியிலேருந்து தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Shanthi sister. அடுத்ததா மீரா ராஜகோபால் ஐடியிலேருந்து ஹார்ட் கொடுத்து சூப்பர் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Meera sister. அடுத்ததா கே மகா ஐடியிலேருந்து செம்ம சிஸ் கியூட் கோலம்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Maha sister. அவ்வளோதான், நேற்று ஆடி செவ்வாய்க்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த எல்லா கமெண்ட்ஸும் படிச்சாச்சு சிஸ்டர்ஸ். எல்லாரும் ரொம்ப அருமையாக எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதே போல் இந்த கோலத்துக்கு கீழேயும் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க சிஸ்டர். நாளைக்கு வீடியோவில் உங்கள் பேரெல்லாம் படித்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you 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 so much sisters.